திருச்சிற்றம்பலம் சிற்றம்பலம் சிவனே போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி இன்று ஆருத்ரா தரிசனம் என்றால் என்ன இது எதற்காக நடத்தப்படுகிறது என்பதை காண்போம் மார்கழி மாதம் என்றாலே திருமாலின் வழிபாட்டிற்குரிய மாதம் என்பார்கள் ஆனால் இது சிவ வழிபாட்டிற்கும் மிகவும் உகந்த மாதமாகும் மார்கழி மாதத்தில் பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசி விழா கொண்டாடப்படுவதைப் போலவே சிவபெருமானுக்கு ஆருத்ரா தரிசனம் நடத்தப்படும் சிவன் கோவில்களில் நடக்கும் மிக உற்சவங்களில் இதுவும் ஒன்றாகும் இந்த ஆருத்ரா தரிசனம் எதற்காக கொண்டாடப்படுகிறது திருவாதிரை நட்சத்திரம் எப்படி சிவபெருமானுக்குரிய நட்சத்திரம் ஆயிற்று என்பதை நாம் தெரிந்து கொள்வோம் ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளாக திகழும் சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம் திருவாதிரை மற்ற தெய்வங்கள் அனைத்திற்கும் ஜெயந்தி விழா கொண்டாடினாலும் சிவபெருமானுக்கு அப்படி கொண்டாடுவது கிடையாது பிறப்பும் இறப்பும் இல்லை என்று சொல்லப்படும் ஈசனுக்கும் திருவாதிரை நட்சத்திரக்கும் என்ன தொடர்பு ஆருத்ரா தரிசனம் எதற்காக நடத்தப்படுகிறது சிவன் கோவில்களில் குறிப்பாக நடராஜருக்கு உரியதாக இது சொல்லப்படுவது ஏன் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ளலாம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் திரு என சிறப்பித்து கூறப்படுவது சிவபெருமானுக்குரிய திருவாதிரை மற்றொன்று பெருமாளுக்குரிய திருவோணம் ஆகிய இரண்டும் தான் தமிழ் மொழியில் திருவாதிரை என்று கூறப்படும் நட்சத்திரத்துக்கு வடமொழியில் ஆர்திரா என்று பெயர் மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளில் எல்லா சிவாலயங்களில் ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக நடைபெறும் பெற்றோன் பெரியோன் என்று சங்க இலக்கியமான சிலப்பதிகாரம் சிவபெருமானை குறிக்கிறது சிவபெருமானின் நட்சத்திரம் திருவாதிரையானது எப்படி என்பது பற்றி புராண செய்திகள் உள்ளன சேந்தனார் வீட்டுக்கு களி உண்ண நடராஜ பெருமான் வந்த அந்த தினம் ஒரு மார்கழி மாத திருவாதிரை நாள் இதை உணர்த்தும் வகையில் இன்றும் ஆதிரை நாளில் தில்லை நடராஜ பெருமானுக்கு களி படைக்கப்படுகிறது இதனால் சிவபெருமானின் நட்சத்திரம் திருவாதிரை ஆனது ஒரு காலத்தில் திரேதாயுகா என்ற பெண் பார்வதி தேவியின் தீவிர பக்தியாக இருந்தால் திரேதாயுகாவிற்கு திருமணம் நடந்தது அக்காலத்தில் திருமணமான நான்காவது நாளில்தான் சாந்தி முகூர்த்தம் நடக்கும் ஆனால் திருமணமான மூன்றாவது நாளிலேயே திரேதாயுகாவின் கணவன் இறந்து விடுகிறான் கலங்கி துடித்த திரேதாயுகா பார்வதி தேவியே உன் பக்தையான என்னை இப்படி சோதிக்கலாமா உன்னை இவ்வளவு காலம் வணங்கி என்ன பயன் என்று கூறி கதறி அழுதாள் அப்போது கைலாயத்தில் சிவன் அருகில் அமர்ந்திருந்த பார்வதி தேவி திரேதாயுகாவின் அலர்களைக் கேட்டு அவள் கணவனுக்கு உயிர் பிச்சை அளிக்க சபதம் செய்தாள் அவளது சபதத்தை கேட்டு அதிர்ந்து போன சிவன் உடனே யமனோகத்தை ஒரு பார்வை பார்த்தார் இதை கண்டு பதறிப்போன யமன் திரேதாயின் கணவனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார் அதன்பின் பார்வதியும் பரமசிவனும் திரேதாயுகாவிற்கும் அவன் கணவனுக்கும் தரிசன காட்சி கொடுத்து ஆசீர்வதித்தார்கள் இந்த நிகழ்ச்சியும் ஒரு மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளில் தான் நடந்தது சேர்ந்தனாருக்கும் திரேதாயுகாவிற்கும் அவன் கணவனுக்கும் தரிசனம் தந்த அந்த திருவாதிரை நட்சத்திர நாளையே சிவபெருமானாரின் நட்சத்திரமாக அதாவது ஆருத்ரா தரிசனமாக கொண்டாடப்படுகிறது இந்த நாளில் சிவனை மனமுருக வேண்டினால் நமக்கும் சிவ தரிசனம் கிடைக்கும் அருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை சிவபெருமான் எத்தனையோ திருவிளையாடல்கள் நிகழ்த்தி இருந்தாலும் தன்னுடைய பக்தருக்காக தானே மனம் இறங்கி வந்து அருள் செய்ததால் இந்த திருவாதிரை சிவபெருமானுக்குரிய தினமாக கருதப்படுகிறது இத்தகைய சிறப்புமிக்க ஆருத்ரா தரிசனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை நடைபெற உள்ளது சிதம்பரம் நடராஜர் கோவிலில் இது விழா எடுத்து சிறப்பாக கொண்டாடப்படும் இந்த ஆண்டு சிவனுக்குரிய திங்கட்கிழமையிலேயே ஆருத்ரா தரிசனம் வருவது மிகவும் விசேஷமானதாகும் தில்லையிலே விளங்கும் கனகசபாபதி நின் எல்லை இல்லா கருணை வடிவழகை சொல்வேன் தில்லையிலே விளங்கும் கனகசபாபதி நின் எல்லை இல்லா கருணை வடிவழகை சொல்வேன் புள்ளிமான் மழுவும் பூசிய திருநீரும் புள்ளிமான் மழுவும் பூசிய திருநீரும் பொங்கிடும் கங்கையும் பிறை நிலவும் அணிந்து பொங்கிடும் கங்கையும் பிறை நிலவும் அணிந்து தில்லையிலே விளங்கும் கனகசபாபதி நின் ல கருணை வடிவழகை சொல்வே அள்ளி பருக நல்ல அமுத தமிழும் தந்தாய் அடியவர்கான தீர் தாண்டவமும் புரிந்தாய் அள்ளி பருகனல்ல அமுத தமிழும் தந்தாய் டியவர் திரு தாண்டவம் புரிந்தாய் நல்லருள் பதின் பாடலில் மகிழ்ந்தாய் நல்லருள் பதின் பாடலில் மகிழ்ந்தாய் நாதனே எனக்கு மல் நீ அருள்வாய் நாதனே என வாழ்வு நீ அருள்வாய் தில்லையிலே விளங்கும் நின் எல்லையில்லா கருணை வடிவழகை சொல்வே நடராஜனின் தரிசனமே தில்லை நடராஜனின் தரிசனமே புவியில் தேட கிடைக்காத தரிசனமே தில்லை நடராஜனின் தரிசனமே புவியில் தேட கிடைக்காத தரிசனமே தில்லை நடராஜனின் தரிசனமே லா அன்பின் வடிவாய்த்திகழும் எல்லை இல்ல அன்பின் வடிவாய்த்திகழும் ஞான இல்லமெனும் அடியார் உள்ளத்திலே வாழும் ஞான இல்லமெனும் அடியார் உள்ளத்திலே வாழும் தில்லை நடராஜனின் தரிசனமே ஆதி அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாம் ஆதி அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாம் அடியார்க்கு அடியராய் விளங்கும் யோகியாம் ஆதி அந்தமும் இல்ல அருள் பெரும் ஜோதியாம் அடியார்க்கு அடியராய் விளங்கும் யோகியாம் போதும் மறை நான்கும் புகழும் நீதியாம் ஓதும் அறை நான்கும் புகழும் நீதியான் உள்ளும் புறம் போற்ற உள்வினையும் மாற்றும் உள்ளும் புறம் போற்ற உள்வினை மாற்றும் தில்லை நடராஜனின் தரிசனமே புவியில் தேட கிடைக்காத தரிசனமே தில்லை நடராஜனின் தரிசனமே ஓம் நம சிவாய தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி